شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சில வரலாறுகளை சொல்கிறார். அந்த வரலாறுகளை சொல்லிவிட்டு இந்த வரலாறுகளில் ஈமான் கொண்டவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த படிப்பினையினுடைய கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட படைப்புகளில் மிக சிறப்பான படைப்பு மனித படைப்பு. மனிதனை விட வலுவான பிராணி உண்டு, பல அழகான பிராணி உண்டு, இப்படி பலதையும் சொன்னாலும் மனிதனை விட சிறந்த படைப்பு என்று ஒன்று கிடையாது. அல்லாஹ் சொல்வான், வலக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதனை அழகிய வடிவத்தில் நாம் படைத்திருக்கிறோம். ஏன்னா உலகத்திலேயே அப்படி நெஞ்ச நிமிர்ந்து நடக்கிற படைப்பு மனித படைப்பு மட்டும்தான். காட்டுக்கே ராஜாவானாலும் சிங்கம் குனிஞ்சுதான் போகணும். அந்த நெஞ்ச நிமித்தி நடக்கிற ஒரு படைப்பு மனித படைப்பு மட்டும்தான். மனிதனை சிறந்த வடிவத்தில் சிறந்த தோற்றத்தில் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வார். மனிதனை பொறுத்தவரையில மூணு பருவம். நம்முடைய முதல் பருவம் குழந்தை பருவம். அந்த குழந்தை பருவத்துல ஒருவருடைய துணை நமக்கு வேண்டும். சுயமா எதையும் செய்ய முடியாது. இரண்டாவது பருவம் இளமை பருவம். மூன்றாவது பருவம் முதுமை பருவம். இந்த முதுமை பருவம் என்பது ஏறத்தாழ ஒரு குழந்தை பருவம் போலத்தான், அப்படிதானே? நம்முடைய பேரனுடைய துணையோட தான் நாம வெளியே போறதுக்கே வீட்டுல அனுமதிப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு பருவங்களை விட்டுட்டு பார்த்தா நல்ல பருவம் என்பது இளமை பருவம். அந்த இளமை பருவத்தில் தான் ஒரு மனிதன் இந்த எல்லோருக்கும் செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்ய முடியும். குறிப்பா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை மிக சரியாக செய்ய முடிகிற ஒரு பருவம் இளமை பருவம். ருக்குல அப்படியே ஒரு பலகை மாதிரி முதுக வச்சு ஒரு இளைஞனால நிக்க முடியும்.
சுஜூதுல ஷரியத்து சொல்ற அடிப்படையில முழுமையா சஜிதா செஞ்சு ரெண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில முழங்கால மடக்கி போட்டு நிம்மதியா உட்காருதல் அப்படிங்கிறது ஒரு இளைஞனால சரியா செய்ய முடியும். வயசாயிட்டா முழங்கால் வலிக்கும், இடுப்பு வலிக்கும், முதுகு வலிக்கும். ருக்குவுல ரொம்ப முதுக சாய்க்க முடியாது. ரெண்டு சஜிதாக்கு மத்தியில ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஆனால் இளமையில இதையெல்லாம் சரியா செய்ய முடியும். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில அரிசிக்கு கீழே நிழல் கிடைக்கிற 7 சாரார்களை பத்தி பேசும்போது ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் தன்னுடைய வாலிபத்தை செலவழித்த ஒரு இளைஞருக்கு அரிசிக்கு கீழே நிழல் உண்டுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த இளமை என்பது பலவிதமான வானவில் போன்றது. அது பல வர்ணங்களை சுமந்தது, பல எண்ணங்களை சுமக்கக்கூடியது. ஒரு மனுஷன் கெட்டு போகக்கூடிய பருவம் பெரும்பாலும் அந்த பருவம் தான், அந்த டீனேஜ் பருவம். அந்த பருவத்துல இவர் கெடாம தன்னுடைய மனசை அல்லாட்ட கொடுக்கிறார், தன்னுடைய உடம்ப அல்லாவுக்கு முன்னால சாய்க்கிறார். அப்படி சாய்க்கிறதுனால பெரும்பாலும் கெட்டு போகிற ஒரு பருவத்திலையும் கூட இந்த புள்ள கெடாம ஏன் முன்னால வந்து நின்னுதே அப்படிங்கிறதுனால எல்லாரும் நிழல் தேடி அலையக்கூடிய அந்த நாளுல இந்த இளைஞரை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய அரிசிக்கு கீழே நிப்பாட்டினான். ஏன்னா அந்த இளமை என்பது எல்லா காரியங்களையும் முன்னெடுக்கிற ஒரு பருவம். குர்ஆன்ல வரலாறுகளை சொல்கிற இடத்துல கூட அல்லாஹ் இளைஞன் என்று வருகிற போது அந்த செய்தியை முற்படுத்துவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அத்தாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. அத்தா சிலைகளை செஞ்சு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சிற்பி அவர். அவரு சிலைய பிள்ளை கையில கொடுத்து வித்துட்டு வாங்குறாரு. கொண்டு போகும்போது பெத்த அத்தாட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அத்தா இதுகளை விற்கிறதுனால நமக்கு வயிறு தான் வளருதே தவிர இதுகளால என்ன லாபம்? இதுகளால கேட்க முடியாது, பார்க்க முடியாது, பேச முடியாது, இதுகளை போய் நாம வணங்கணுமா என்று பெத்த தகப்பனாற்றை கேட்கிறாங்க. அவரு செவிசாய்க்கிற மாதிரி இல்ல, தெய்வ குற்றம் வந்துடும் கொண்டு போடான்ட்டாரு. சரியான நேரத்தை எதிர்பார்த்து எல்லாரும் திருவிழாவுக்கு போன நேரத்துல அந்த ஊர்ல இருந்த எல்லா சின்ன சிலைகளையும் உடைச்சிட்டு கோடாரிய கொண்டு போய் பெரிய சிலையினுடைய கழுத்துல மாட்டினார். குர்ஆன் சொல்ற வரலாறு. பெரிய சிலையினுடைய கழுத்துல கொண்டு போய் மாட்டினார்.
எல்லாம் திருவிழா முடிஞ்சிட்டு ஊருக்குள்ள வந்தா அவங்களுடைய தெய்வங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு கிடக்குது. அந்த ஊர் மக்களுக்கு கோபம் வந்துருச்சு. ஒன்ன பஞ்சாயத்து கூடிருச்சு. தலைவர் கேட்டாரு, இந்த காரியத்தை செஞ்சது யாருன்னு கேட்டாரு. கேட்ட உடனே அந்த ஊர்ல இருந்த ஒரு சிலர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் அந்த வார்த்தையை குர்ஆன்ல சொல்றான், இன்னா சமீனா ஃபத்தன், ஒரு இளைஞரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம், எதுக்குருகும் அவர் தான் இந்த சிலைகளை குறை சொல்லிட்டு இருந்தாரு, அப்படிப்பட்ட ஒரு இளைஞரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம், யுகாலு லஹு இப்ராஹிம், அவருடைய பேர் இப்ராஹிம். இந்த வாசகத்தை அல்லாஹ் பதிவு பண்ணும் போதே சமீனா ஃபத்தா, ஒரு இளைஞரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். ஒரு இளமை என்பது சத்தியத்திற்கு ஆபத்து வருகிற போது அதற்கு சாதகமாக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பருவம் இளமை பருவம் அப்படிங்கிறது அல்லாஹ் முன்னிறுத்தி பேசக்கூடிய இடத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துறான். ஒரு மனிதர், ஒரு பையன் அப்படிலாம் சொல்லலாம். நேரடி அல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தை ஃபத்தா, ஒரு இளைஞர். கூப்பிட்டுட்டு வாங்கினாங்க, எல்லாரும் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மம்ஃபஅல பிஹாலிஹத்தினா ஹாதா யா இப்ராஹிம், இப்ராஹிம் இந்த சிலைகளை எல்லாம் உடைச்சி நிர்மூலமாக்கியது யாரு அப்படின்னா உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த பெரிய ஆளு செஞ்சிருக்கலாம்ல, ஏன்னா மாப்பிள்ளை கழுத்துல தானே கோடாரி கிடக்குது, இந்த பெரிய சிலையினுடைய கழுத்துல தானே கோடாரி கிடக்குது, எல்லாத்தையும் உடைச்சிட்டு கம்முன்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறத பாரு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அந்த மக்கள் அப்படியே குனிஞ்சிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மக்கள் அப்படியே குனிஞ்சிட்டாங்க. பேச முடியாத இதுகளை போய் வணங்கிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே. அந்த நேரத்துல பட்டுன்னு சைத்தா அவங்கள்ட்ட வந்தான். அவங்கள திருந்த நினைச்ச அந்த நேரத்துல அவங்கள திருப்பினான். திரும்பிட்டு சொன்னா, அதுக்குதான் பேசாதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி ரூட்டு மாறிடுச்சு. இங்க ஒரு தகப்பனாருக்கு எதிரா, சிலை வணக்கத்துக்கு எதிரா குரல் கொடுக்கிற ஒரு இளைஞரை முற்படுத்தும் விதமாக அல்லாஹ் பேசுறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலுக்கு வந்தாங்க, சிறைக்கு வந்தாங்க. அந்த பிரச்சனை ஜலீகா அம்மாவோடு ஏற்பட்ட பிரச்சனை. மன்னர்கிட்ட சொன்னாங்க, நான் உள்ள வெளியில இருக்கிறத விட உள்ள இருக்கிறதா எனக்கு பெட்ரு, அதனால என்ன ஜெயில தூக்கி போடு கொஞ்ச நாள். இந்த அழகை கொடுத்த அல்லாஹ் இந்த அழகின் மூலமா ஒரு சோதனையை தந்திருக்கிறான். அந்த சோதனையிலிருந்து நான் மீண்டு வரணும்னா என்ன சிறையில தூக்கி போடுங்கன்னா மன்னர் தூக்கி ஜெயில போட்டார். இந்த ஜெயில போற நிகழ்ச்சிய சூரத் யூசுப்ல அல்லாஹ் சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலுக்கு போனாங்க. வதகல மஅஹு அஸ்ஸிஜ்ன ஃபதயான், யூசுப் நபியோடு இரண்டு இளைஞர்கள் ஜெயிலுக்கு வந்தார்கள். அந்த ரெண்டு இளைஞர்கள் ஜெயிலுக்கு வந்தாங்க. அவங்க ஒரு கனவு கண்டாங்க. அந்த கனவை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் சொன்னாங்க. இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு தான் கேட்டானுங்க அவனுங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஏகத்துவ பிரச்சாரம் செய்யறாங்க. யா சாஹிபைய சிஜின், சிறையில் என்னோடு இருக்கிற என்னுடைய தோழர்களே, அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன கைருன், பல கடவுள்கள் சிறந்தவர்களா? அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார், யாவற்றையும் அடக்கி ஆளுகிற ஒருவனான அல்லாஹ் சிறந்தவனா? ஓரிரை கொள்கை சிறந்ததா அல்லது பல தெய்வ வழிபாடு சிறந்ததா சொல்லுங்கள் என்று அந்த இளைஞர்களிடத்தில் ஏகத்துவ பிரச்சாரத்தை சிறைச்சாலையிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இளமை பருவத்துல. அப்ப இந்த நிகழ்ச்சியிலேயே அல்லாஹ் அவரோடு இரண்டு இளைஞர்கள் உள்ள வந்தாங்க. இளைஞரான யூசுப் அந்த இரு இளைஞர்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார் என்று குர்ஆன்ல பதிவு செய்யலாம். குகைவாசிகளை பத்தி பேசுற அல்லாஹ், குகைவாசிகள் 7 பேரு திடீர்னு மன்னனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இனி எல்லாரும் என்னதான் வணங்கணும் அப்படின்னா, என்னதான் வணங்கணும்னு சொன்ன உடனே அந்த ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிட்டு எனக்கு எல்லாரும் சஜிதா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அங்க இருந்த 7 இளைஞர்கள், முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க, யாருக்கும் யாருக்கும் யாரை பத்தியும் தெரியாது. அந்த 7 பேரும் அப்படியே ஒளிஞ்சு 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 அரண்மனை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து ரொம்ப தூரம் கடந்து போய் ஒரு மரத்தடியில வரிசையா வந்து உட்கார்ந்தாங்க. 7 பேரும் உட்கார்றாங்க. ஆனா யாரும் யார்ட்டையும் பேசல, ஏன்னா யாருக்கும் யாரை பத்தியும் தெரியாது. ஒருவேளை மன்னருடைய ஆளா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு 6-7 பேருக்கும் சந்தேகம். கடைசி அதுல ஒரு ஆள் மட்டும் தைரியத்தை வரவழைச்சு கேட்டாரு, ஆமா நீங்க எல்லாம் யாருன்னு கேட்டாரு. அப்பந்தான் அந்த இளைஞர்கள்ல ஒருவர் சொன்னாரு, மன்னனுடைய வார்த்தை எனக்கு பிடிக்கல, எனக்கு அல்லாஹ்வை பிடிக்கும், அல்லாஹ்வுக்காக நான் அந்த அரண்மனையை விட்டு வெளியே வந்திருக்கிறேன் அப்படின்ன உடனே 7 பேரும் சொன்னாங்க, நாங்களும் அப்படிதானப்பா, அதனால இந்த ஊர்ல இருக்க வேணாம், இவனுக்கு வந்து நம்மளை எப்படியாவது வழி கெடுத்துருவானுங்க, நாம போவோம் அப்படின்னு புறப்பட்டு போனாங்க. போற வழியில அவங்களுக்கு பின்னால ஒரு நாய் வந்துச்சு. அந்த நாயை கல்லெடுத்து விரட்ட பார்த்தாங்க. விரட்ட பார்த்த உடனே நாய் சொல்லிச்சு, அல்லாஹுவை நேசிக்கிற அடியார்களை நேசிப்பது குற்றமானு கேட்டுச்சு. நீ அல்லாஹ்வுக்காக ஊரை விட்டு போற, அல்லாஹுவை நேசிச்சு இந்த ஊரை விட்டு போற, உன்னை நேசிச்சு நானும் உன் கூட இந்த ஊரை விட்டு வாரேன். ஒரு இளைஞன் நல்லவனாக மாறுகிற போது அவனை சுற்றி இருக்கிற படைப்புகளுக்கு உள்ளார மாற்றம் வரும் அல்லாஹ் சொல்றான். அவனை சுத்தி இருக்கிற இடங்களுக்கு மாற்றம் வரும். ஏன்னா அவனுடைய சீர்திருத்தத்தை பார்க்கும் போது எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம் வரும். இந்த வயசுல இந்த பிள்ளை இப்படி மாறிடுச்சு, இந்த வயசுல இந்த பிள்ளை இவ்வளவு நேர்மையான பிள்ளையா, இவ்வளவு ஒழுக்கம் உள்ள பிள்ளையா, ஊரு கெட்டு கிடக்கிற நேரத்துல ரமலான்ல விடிய விடிய பைக்ல ஸ்கூல் சுத்துற பிள்ளைகளுக்கு மத்தியில என் பிள்ளை மட்டும் குரானை தூக்கிட்டு உட்கார்ந்து இருக்குது, இரவுல தஹஜ்ஜுத் தொழுத, ஊரு ராத்திரி ஃபுல்லா எல்லா ஊர் எல்லா இடங்களையும் பைக்ல சுத்தி தெருவுல நிக்கிற நாயெல்லாம் அடிச்சுட்டு ஃபஜ்ரு பாங்குக்கு முன்னால நாய் மாதிரி தூங்குற மற்றவங்களுக்கு முன்னால என் பிள்ளை ஃபஜ்ரு தொழுத அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு வருகிற போது அது துவாவா மாறும். அந்த துவா பெரிய மாற்றத்தை அவருக்கு உண்டாக்குது. அப்ப அந்த நாய் அவங்களோட போச்சு. ஏறத்தாழ 300 சொச்சம் ஆண்டு குர்ஆன் சொல்கிற வார்த்தையின் அடிப்படையில அல்லாஹ் சொல்றான், 300 திஸ்ஆ, எக்ஸ்ட்ரா ஒரு 9, 309 ஆண்டுகள் ஒரு குகைக்குள்ளால போனாங்க. அல்லாஹ் அவங்கள பாதுகாத்தான். பாதுகாத்து 309 வருடங்கள் ஒரே இடத்துல படுத்து கிடக்குறாங்க. சூரத்துல் கஹ்ஃபினுடைய தர்ஜுமாவை எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். அல்லாஹ் சொல்லுவான், வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீன், நாம் அவர்களை வலது பக்கம் புரட்டுவோம், வதாத்த ஷிமால், இடது பக்கம் புரட்டுவோம். ஏன்னா ஒரே மாதிரி படுத்து கிடந்தா உடம்புல தோல்ல ஏதாவது வியாதி புண்ணு வந்துடும், கரையா அரிச்சிரும். அப்ப அணக்கம் இருக்கணும், ஆட்டம் இருக்கணும். ஆட்டம் இருந்தா தான் மேட்ரு கரெக்டா போயிட்டு இருக்கும். அதுக்காக நாம் அவர்களை அங்கும் இங்கும் புரட்டி கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்ற அல்லாஹ் அவர்களுடைய நாயை நாம் புரட்டினோம்ங்கிறான். அவர்களோடு சேர்ந்து படுத்த நாயையும் நாம் அவ்வாறு செய்தோம். ஒரு இளைஞன் சரியானவனாக மாறுகிற போது அவனுக்கு வருகிற அல்லாஹ்வுடைய உதவி அவனை சார்ந்திருக்கிற படைப்புகளுக்கும் வரும். இந்த நிகழ்ச்சியும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது அவன் ஆரம்பிக்கிற விதம் இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் இளைஞர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம பேசுகிற போது அவர் இளைஞர் சொன்னான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமோடு ரெண்டு பேரும் உள்ள வந்தவங்களை ஃபத்தையான் இருமையில பேசினா ரெண்டு இளைஞர்கள். இவங்க 7 பேரை பத்தி பேசும்போது இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் இளைஞர்கள். எப்படிப்பட்ட இளைஞர்கள்? ஆமனு பி ரப்பிஹிம், தங்களுடைய ரப்பை கொண்டு ஈமான் கொண்ட அல்லாஹுவை நம்பிய இளைஞர்கள். அதனால வஸித்னாஹும் ஹுதா, அவர்களுடைய நேர்வழியை நாம் அதிகப்படுத்தி கொடுத்தோம். அவர்களுக்கு நேர்வழியை நாம் அதிகப்படுத்தி கொடுத்தோம். வரபத்னா அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்தில் ஈமானை வலுக்க ஆழமாக நாம் பதித்தோம் என்கிறான் அல்லாஹ். அப்ப அந்த இளைஞர்கள் அந்த லெவலுக்கு மாறினதுனால ஹஜ்ரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் இந்த 7 குகைவாசிகளினுடைய பேருக்கு ஒரு பரக்கத்து வச்சிருக்கான். இந்த 7 குகைவாசிகளினுடைய பெயருக்கு ஒரு பரக்கத்து வச்சிருக்கிறான். அந்த பரக்கத்து என்னன்னு கேட்டா தப்சீர் ஜலாலைனுடைய ஹாஷியால இந்த செய்தி இருக்குது. அந்த 7 பேருடைய பேரையும் ஒரு துணியில எழுதி பிரசவ வலியில துடிக்கிற ஒரு பெண்ணினுடைய வலது தொடையில கட்டுனா அல்லாஹ் சுகப்பிரசவத்தை தருவான் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அந்த செய்தி பதிவு செய்யப்படுது. அப்போ இந்த எல்லா செய்திகளையும் பாத்தீங்கன்னா இளமை பருவத்தில் இறை தர்பாரில் ஒரு இளைஞன் தன்னை முன்னிலைப்படுத்துவது அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது ஒரு இளைஞன் மார்க்க அடிப்படையில் ஷரியத்தினுடைய அடிப்படையில் வாழ்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் நிறைவான ஒரு செய்தி, அதில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்துக்கு வரும்போது 31 வயசு அவங்களுக்கு, 31 வயசு. அவங்க இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆகும் போது 37 அல்லது 38.
வஃபாத் ஆயிட்டாங்க. ஏறத்தாழ 6 வருஷம் அல்லது 7 வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஏற்பட்ட தோழமை, சுஹபத். அவர் முஸ்லிமாக வாழ்ந்தது 6 அல்லது 7 வருஷம் தான். இந்த 6 அல்லது 7 வருஷத்துல சஅத் இப்னு முஆத் 38வது வயசுல வஃபாத் ஆகுறாங்க. அவங்களுடைய வஃபாத்து செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இன்னஹாதா, இந்த சஅது தஹர்ரக லஹு அர்ஷுர் ரஹ்மான், இவருடைய மரண செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடியது. இவருடைய மரண செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடியது. வஷஹித லஹு சபூன அல்ஃபி மலக்கின், 70,000 மலக்குகள் ஜனாசா தொழுகைக்கு வந்திருக்கிறார்கள். சஅத் இப்னு முஆத் என்கிற ஒரு இளைஞர் மௌத்தான போது அந்த மரணத்தை செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடுது. 70,000 மலக்குகள் அவருடைய ஜனாசாவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஜனாசாவை தூக்கிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. சஹாபிகள் சுமந்து போறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 பெருவிரல மட்டும் கால்ல ஊனி இப்படி நடக்கிறாங்க. காலை ஃபுல்லா கீழே வைக்கல, 2 பெருவிரல மட்டும் ஊனி நடக்கிறாங்க. சஹாபிகள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் பாதம் முழுமையா பூமியில வைக்காம பெருவிரல்ல கொண்டு மட்டும் நடக்கிறீங்களே என்னன்னு கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகளுடைய கூட்டம் இருக்குது, அந்த மலக்குகளுக்கு இடம் கொடுக்கும் முகமாக என்னுடைய பாதம் முழுவதையும் நான் பூமியில பதிக்கலங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் எப்படி கிடைச்சிச்சு? ஒரு சாதாரண 6 வருடத்தில் ஒருவர் இறந்து போனால், 6 வருட இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்த ஒருவர், 6 வருடம் மட்டும் நபியோடு தொடர்பில் இருந்த ஒருவர், அவர் இறந்து போன போது அரசு ஆடுகிறது, 70,000 மலக்குகள் வருகிறார்கள் என்றால், இளமை முழுவதையும் இறைவனுக்கு தாரை வார்த்தால், இறைவனுக்காக கொடுத்து விட்டால் அல்லாஹ் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய பரக்கத்தை தர்றான், பெரிய மாற்றத்தை தர்றான் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகளில் இருந்து நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் நம் வீட்டு இளைஞர்களை அவனுக்கு உகப்பான அடியார்களாக கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم، وصل على جميع الأنبياء والمرسلين. الحمد لله رب العالمين. السلام عليكم.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.